அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். கடக ராசி, கடகம் கடந்து விட்டது, கடகம் மறந்து விட்டது, கடகம் சிறந்து விளங்கப் போகின்றது. கடகம் கடந்து விட்டது, கடகம் மறந்து விட்டது, கடகம் சிறந்து விளங்கப் போகின்றது. எப்போ? 14/4/2025. 14/4/2025 ஒரு புனிதமான விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும், ஒரு நற்பெயரை கொடுக்கும், அத்தனை இழந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியது, அத்தனை இழந்த செல்வத்தை ஈட்ட கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த 2025 வரக்கூடிய சனீஸ்வரர். என்னன்னா உங்களுடைய ராசிக்கு மிக அற்புதமாக எடுத்துக்கு வர்றார். அதை விட உங்களுக்கு இன்னும் ராகு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். கடக ராசிக்கு ராகுவும் உங்கள் ராசிக்கு 8ல் ராகு, உங்கள் ராசிக்கு 8ல் ராகு ரொம்ப அற்புதமாக இருப்பார். 3 6 8 11 12. பழைய மாவு அதெல்லாம் விட்டுருங்க, அரைச்ச மாவு விட்டுருங்க. இப்போ என்ன நடக்கணும் உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. அஷ்டமத்து சனி முடிய போது மிகவும் விரைவாக ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு வேண்டிய தொழில். எப்படி மிதுனத்துக்கு சொன்னோம் அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்டது, ஜல சம்மந்தப்பட்டது, சங்கு சம்மந்தப்பட்டது, வெள்ளை சம்மந்தப்பட்டது, தானியங்கள் சம்மந்தப்பட்டது, அரிசி தானியங்கள், நவதானியங்கள், நவதானியம் அத்தனைக்கும் சொந்தக்காரர், ஹோட்டல் அத்தனைக்கும் சொந்தக்காரர். ஹோட்டல் அத்தனையும் நீர் இல்லாமல் ஒன்றும் பண்ண, நீர் நெருப்பு இல்லாமல் என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட ராசி கடகராசி. அப்போ கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு கடந்த கசப்பெல்லாம் முடிந்து விட்டது என்றே கூற வேண்டும். கடந்த கசப்பெல்லாம் முடிந்து விட்டது, இனி ஒரு முடிவுக்கு வருவோம், நல்ல ஒரு முடிவுக்கு வருவோம். கடைசி வரையும் என்றோல் பார்த்தோம், இன்றோல் வரையும் ஒன்றும் இல்லை, முக்கால் மடம் முடிய போகுது, பர வரையும் ஒன்றும் திருப்தி இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இந்த காலத்து இளைஞர்கள். அதுபோல் கடகராசிக்கு 90% எல்லா கஷ்டமும் முடிஞ்சிருச்சுங்க. 90% எல்லா கஷ்டம் முடிஞ்சிருச்சு. டியூ டு your support தசாபுத்தி, உங்கள் சப்போர்ட்டுக்கு தசாபுத்தி. கடக ராசிக்கு குரு திசையில் சந்திர புத்தி, நல்ல ஃபைனான்ஸ், நல்ல ஹோட்டல்ஸ், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு உணர்வுகள், வெளிநாட்டு துணைவி. பாருங்க, நிறைய பேர் பேப்பரில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, சொல்ல தெரியல, அதாவது கனடாவிலிருந்து ஒரு பெண் தமிழாக மாறி திருமணம் தமிழ் முறைப்படி செய்து வைத்தார்கள் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. இதெல்லாம் யாருக்கு? கடகம், விருச்சகம், மீனம், சதயம், துலாம், மிதுனம், இந்த மாதிரி ராசிகளுக்கு நெருக்கமாக உள்ளது. இந்த மாதிரி ராசிகளுக்கெல்லாம் மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க. அதனால நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு 14 4க்களாக ஒரு மகத்தான ஒரு சிறப்பை கொடுக்கும் இந்த கடகராசி நேயர்களுக்கு. மறந்துடாங்க. ஏன்னா கடகம் ஜலம், ஜலராசி தானே. அதனால தான் வெளிநாட்டுக்கு சம்மந்தப்பட்டது பூரா சொல்கிறேன். கடகத்துக்கு, விருச்சகத்துக்கு, மீனத்துக்கு. அப்போ நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். எல்லா இழந்த செல்வத்தையெல்லாம் ஈட்டக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் அல்ல. அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அதில் வடக்கு முகம் அம்பாள் வழிபாடு மிக சிறப்பு. வடக்கு முக வழிபாடு, லலிதா சஹஸ்ரநாமம், பவானி அஷ்டகம் இதெல்லாம் கொண்டு நல்லா சிறப்பாக வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக மிக அற்புதமாக இருக்கும்.